வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க பார்த்தசாரதி ஆர்ட் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நவராத்திரிக்கு தேவையான கொலு பொம்மைகள் எல்லாமே ரொம்ப குறைந்த விலையில் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே அம்மன் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். முத்தாலம்மன் இருக்காங்க, காமாட்சி அம்மாள், கற்பக அம்பாள், சாரதா அம்பாள், மீனாட்சி, இதெல்லாமே தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார் மடியில் ஆண்டாள் இருக்காங்க. பக்கத்துலேயே பால ஆண்டாளும் இருக்காங்கங்க. இந்த சைடு வந்து லக்ஷ்மி நாராயணன் பார்க்கடலில் பள்ளி கொண்டு இருக்க மாதிரி இருக்கார் பாருங்க. பார்க்கடலில் பள்ளி கொண்டு இருக்க மாதிரி சயன கோலத்தில் இருக்கார். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இது சரஸ்வதி லக்ஷ்மி பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக இதை வந்து மதுரா கிருஷ்ணர் ராதைன்னு சொல்லுவாங்க. இங்கே ஐயப்பன் கோமாதாலாம் இருக்காங்க. இது வந்து கணபதி வந்து எலியோடு இருக்கார். இன்னொரு கணபதி வந்து ஒரு மூட்டையோடு இருக்கார். அதாவது குபேர கணபதின்னு சொல்லுவாங்க. மூட்டையோடு இருக்கக்கூடிய கணபதி குபேர கணபதி சொல்லுவாங்க. இது வந்து கிருஷ்ணர் வந்து பெரிய சைஸில் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. இது வந்து பூவராக பெருமாள்னு சொல்லுவாங்க. அதுதான். அதுக்கு முன்னாடி காமதேனு இருக்குது. அங்கே காமதேனு, இவர் வந்து பூவராக பெருமாள். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது வந்து லக்ஷ்மி வந்து 4 லக்ஷ்மி இருக்காங்க. அதாவது என்னென்ன லக்ஷ்மின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியுடன் இருக்கக்கூடிய பெருமாளை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்தபடியாக லக்ஷ்மி நாராயணன் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக லக்ஷ்மி வராகர், அடுத்து லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி நரசிம்மர், 4 லக்ஷ்மியும் பார்த்தாச்சு. இது பார்த்திங்கன்னா சோழிங்கரில் இருக்க அனுமன், நரசிம்மர் மற்றும் தாயாரை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு அழகான ஒரு தோற்றத்தில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோங்க. இது எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. சோழிங்கர் கோயிலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ அன்னபூரணி பெரிய சைஸில் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாவதாக சமயபுரம் மாரியம்மன் பார்த்துட்ருக்கோம். வாராகி அம்மன் பெரிய சைஸில் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக திருக்கடையூர் அபிராமி. கீழே பார்த்தீங்கன்னா காசி விசாலாட்சி ப்ளூ கலர் புடவையில் இருக்காங்க. பச்சை கலரில் முகத்தில் மதுரை மீனாட்சி அம்மன், அதுக்கப்புறம் காமாட்சி மடியில் ஐயப்பன், அதுக்கப்புறம் மாரியம்மன் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக முண்டக கன்னியம்மன் செம்மையாக இருக்காங்கங்க. பெரிய பாளையத்தம்மன், இது வந்து வரலட்சுமி அம்மன், இந்த மாதிரி நிறைய அம்மன்கள் எல்லாமே இருக்கா. இது பாருங்கள், ஆடிப்பூர அம்மன் சொல்லுவாங்க இவங்கள. நின்ற கோலத்தில் இருக்காங்க. இது வந்து திருவாச்சூர் அம்மன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சமயபுரம் கமலாத்மிகா அப்படின்னு சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம என்ன லக்ஷ்மி, நிறைய அம்மனுங்க எல்லாமே இருக்காங்கங்க. எக்கச்சக்கமான அம்மன். கற்பராட்ச அம்பிகை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அம்மன் இருக்காங்க. காமாட்சி மடியில் பாலா உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜராஜேஸ்வரி இருக்காங்க. அப்புறம் இது வர திருவக்கரை வக்ரகாளி அம்மன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருக்குது. அதுவும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம், இது வந்து மகிஷாசுர மர்த்தினி. நல்லா இருக்குது பாருங்கள் இந்த சிலையும். எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. இது வாஸ்து லக்ஷ்மிங்க. வாஸ்து லக்ஷ்மி வீட்டுக்கு வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எக்கச்சக்கமான சுவாமி சிலைகள். அடுத்தது உடுக்கையம்மன், அங்கே உடுக்கையம்மன் ஃபஸ்ட்டில், அதுக்கப்புறம் காளிகாம்பாள், அதுக்கு அடுத்தது தீச்சட்டி அம்மன். இது வந்து சமயபுரம் மாரியம்மன். நல்லா பெரிய சைஸில் இருக்காங்க. இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சைஸில் இருக்காங்க. அதாவது இவங்க சின்ன சைஸ்லேயும் இருக்காங்க, பெரிய பெரிய சைஸ்லேயும் இவங்க எல்லா சிலைகளுமே வச்சுருக்காங்கங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வாராகி அம்மனுங்க. அது மாதிரி இது நவசக்தி, 9 முகம் இருக்கும் பார்த்திங்களா, அது இந்த மாதிரி பார்த்துட்ருக்கோம். அடுத்தது வந்து தபஸ் காமாட்சி, ஒத்த காலில் வந்து தவம் புரிவாங்க பார்த்திங்களா மாங்காட்டில், அது. இது வந்து ரேணுகாம்பாள். இது வந்து ரேணுகாம்பாள். எல்லாமே கலர் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது கேமராலேயும் நல்லா இருக்குது, நேரில் பார்த்தாலும் அழகாக இருக்குங்க. இது பாலாம்பிகை, லலிதாம்பிகை, இந்த மாதிரி நிறைய சுவாமி சிலைகள் எல்லாமே இருக்குது. குறி சொல்கிற அம்மன் இருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான அம்மன் சிலைகள் எல்லாமே இருக்குது. என்னென்ன சிலைகள் வேணுமோ எல்லாமே அவங்க டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. வாராகி அம்மனாக இருக்கட்டும், எல்லா அம்மனுமே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அம்மனோட கண்களாக இருக்கட்டும், அவங்களோட அந்த ஃபேஸோட ஃபினிஷிங்காக இருக்கட்டும். இது வந்து தாம்பத்திய வாராகின்னு சொல்கிறாங்க. குடும்ப பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும்னா இந்த தாம்பத்திய வாராகியை வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு அம்மனுமே ஒவ்வொரு விஷயத்தில் விசேஷமான முக்கியமான விசேஷமான அம்மன்கள் எல்லாமே இவங்க இதில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. எல்லா அம்மனுமே வச்சுருக்காங்கங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா புத்து அம்மன் வச்சுருக்காங்க, வெத்தலை அம்மன் வச்சுருக்காங்க, அப்புறம் வளையல் அம்மன் வச்சுருந்தாங்க, அப்புறம் கொல்லூர் மூகாம்பிகை வச்சுருக்காங்க. ஸோ அம்மன் சிலைகள் அவ்வளவு அற்புதமாக, அவ்வளவு நேர்த்தியாக, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே இதுவாக இருக்குது. இது எங்கே இருக்குன்னா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு அப்படியே தேரடிக்கு பக்கத்துலேயே இருக்கிற பார்த்தசாரதி ஆர்ட் அண்ட் ஹேண்டிகிராஃப்டில் தாங்க இருக்குது. இங்கே மிக குறைந்த விலையில் உங்களுக்கு பொம்மைகள் எல்லாமே கிடச்சிட்ருக்குங்க. கொலு பொம்மைகள் எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பொம்மைகள் அவங்க ரெடி பண்ணியும் தருவாங்க. ஸோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதோட மொபைல் நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் அதை பார்த்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட செட்டுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குங்க. மண் பொம்மைகள் மட்டும் இல்லை, கிளேலேயும் பொம்மைகள் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்கங்க. இவங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம மாடிக்கு போயாச்சு. இப்போ மாடியிலையும் இவங்க கொலு வச்சுருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லாமல் மாடியிலையும் நிறைய கொலு வச்சுருக்காங்க. ஃப்ரூட்ஸ், அதாவது காய்கறி எல்லாமே இங்கேயே போட்டு வச்சுருக்காங்க. நமக்கு தேவையானதை நம்மளே ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி தான் இது எல்லாமே இருக்குங்க. வாஸ்துலட்சுமி இருக்காங்க. ஸோ இங்கே பார்க்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எல்லாமே இங்கே இருக்க அத்தனை சிலைகளுமே வந்து பல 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 பலன்னு மின்னுதுங்க. அதாவது கிருஷ்ணலீலா வச்சுருக்காங்க, கருட சேவை வச்சுருக்காங்க, ராமாயண செட்டு வச்சுருக்காங்க, குழந்தைங்களுக்கான செட்டு வச்சுருக்காங்க, அம்பாள் வச்சுருக்காங்க, அம்மன் சிலைகள் எல்லாமே தனியாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து செட்டப்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது ஒரு ஃப்ளோரில் வைக்கிறதே பெரிய விஷயம். இவங்க ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே வச்சுருக்காங்க, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வச்சுருக்காங்கன்றது ரொம்ப பெரிய விஷயங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கும். இவங்க கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நிறைய வச்சுருக்காங்கன்னு பார்த்தா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் நிறைய வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தசாவதார செட்டு வந்து சின்னதில் வச்சுருக்காங்க, பெருசு அதை விட மீடியம் சைஸுன்னு சொல்லிட்டு நிறைய இங்கே வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் வேறு வச்சுருக்காங்க. அஷ்டலக்ஷ்மி செட்டும் இந்த மாதிரி தான், சின்ன சைஸு, பெரிய சைஸு, மீடியம் சைஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட இல்லாத செட்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா கடவுளையுமே இங்கே பார்க்கலாம், எல்லா சொரூபங்களையுமே இங்கே பார்க்கலாம். செட்டு ஐட்டம் மட்டுமே அது தனியாக வச்சுருக்காங்க. அதாவது மேரேஜாக இருக்கட்டும், சீமந்தம், சாப்பாடு செட்டு, சுவாமிகள் செட்டுன்னு சொல்லிட்டு இந்த தசாவதார செட்டு, அப்புறம் வந்து எக்கச்சக்கமான செட்டுலாம் வச்சுருக்காங்க. ஆண்டாள் சம்மந்தப்பட்ட செட்டு வச்சுருக்காங்க. சீமந்தம், அந்த சாப்பாடு செட்டுன்னு சொல்லி, அதாவது தரையில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, பெஞ்சில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, இந்த மாதிரி. அப்புறம் குழந்தைய தொட்டியில் போடுறது, சீமந்த செட்டு, அப்புறம் பூஜை சம்மந்தமான செட்டுன்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களுக்கு பிடிச்சது, அதாவது குழந்தைங்களுக்கு பிடிச்சதுமான இப்போ இளநீர் கடையில் இளநீர் குடிக்கிற மாதிரி, வடை சுட்டு இது பண்ணுற மாதிரி, தோசை சுடுற மாதிரி, ஆப்பம் சுடுற மாதிரி, டீ கடை, ஐஸ்கிரீம் கடைன்னு சொல்லிட்டு இது பாருங்கள் விளையாடுறது, குழந்தைங்க வந்து தாண்டி விளையாடுறது, கேரம் போர்டு, அதுக்கப்புறம் கயிறு கட்டி விளையாடுறாங்க, கோலி, அம்மி, இந்த மாதிரி சொல்லிட்டு, அதாவது அந்த மாதிரி விளையாட்டுக்கள் எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுக்கள் எல்லாமே கூட, அதாவது கோலி, பொம்பரம், கில்லி, கிரிக்கெட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. சுவாமி, அதாவது சிவகுடும்பம், கைலாயம்னு சொல்லிட்டு அதுவும் நிறைய வச்சுருக்காங்க. அதே மாதிரி செட்டு செட்டாக சொல்லணும்னா காஞ்சியில் இருக்க நவ திவ்ய தேசம் அதெல்லாமே கூட இங்கே வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே என்னால் வந்து மென்ஷன் பண்ண முடியல. இந்த விளக்கு பூஜை பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு பூஜை இருக்கான், லக்ஷ்மி விளக்கு பூஜை இருக்கான், துர்கா விளக்கு பூஜை இருக்கான், அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்கங்க. எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சொல்லணுன்னா இன்றைக்கி டைம் பத்தவே பத்தாது. இந்த வீடியோ இவ்வளோ சீக்கிரம் முடியவும் முடியாது. இது மட்டும் இல்லைங்க, கொலுக்கு தேவையான அத்தனை பொருட்களும், அதாவது இப்போ சின்ன படி வேணும்னு கேட்குறீங்களா, இவங்கக்கிட்ட இருக்குது. பெரிய படி கேட்குறீங்களா, அதுவும் இருக்குது. அதே மாதிரி மினியேச்சர் படிக்கட்டு கேட்குறீங்களா, அதுவும் இருக்குது. கிஃப்ட் ஐட்டம் கேட்குறீங்களா, அதுவும் இருக்குது. அதே மாதிரி இந்த மேக்னெட்டில் வந்து சுவாமி சிலை வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, கிஃப்டிங் ஆப்ஷன்ஸ், கிஃப்டிங் ஐட்டம்ஸ் அதெல்லாமே கூட இருக்குது. பல்காக கேட்டாலும் கிடைக்கும், சிங்கிள் பீஸாக கிடைச்சாலும் கிடைக்குங்க. இப்போ புதுசாக நான் வந்து இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் கொலு வைக்க போகிறேன், நான் என்ன வைக்கணும், அதுக்கு அதாவது ஸ்டார்டர் கிட்டு மாதிரி அதுவும் நிறைய இருக்குது. அதாவது அஷ்டலட்சுமி செட்டு, அதுக்கப்புறம் தசாவதார செட்டு, அப்புறம் அந்த சிவன், கைலாயம், பெருமாள்னு சொல்லிட்டு எது எது முக்கியமாக அவங்க அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்னென்ன வைக்கணுமோ அது எல்லாமே அவங்க இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பல்காக வந்து கலெக்ஷன் எடுத்துகிட்டு போயிடலாம். இது இல்லை அது இல்லைன்னு அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கூட கவலையே பட வேணாம். எல்லா செட்டுமே உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் சின்ன சைஸ் பெரிய சைஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. எல்லா திவ்ய சொரூபங்களும் பார்க்கலாம். கருட சேவையாக இருக்கட்டும், திருப்பதி பிரம்மோற்சவமாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த 108 திவ்ய தேச திருத்தலத்தில் நிறைய பெருமாளை உங்களை இங்கே பார்க்க முடிஞ்சுதுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது எப்படியும் ஒரு 40-50 பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அத்தனை பெருமாளுங்களும் பெருமாள்களையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அம்மன் சிலைகள் எல்லாமே ரொம்ப பெரிய சைஸில் ரொம்பவே அற்புதமாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா தான் இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் ப்ரைஸ்லாம் செக் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. ஏன்னா இன்னுமே நிறைய பொம்மைகள் இருக்குது. ஆனால் வீடியோஸ் வந்து போயிட்டே இருக்குங்க. பொம்மைகள் கலெக்ஷன்ஸு எக்கச்சக்கமாக போயிட்டே இருக்குது. அது நான் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்புறம் உங்களுக்கும் போர் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த வீடியோவை இந்த இதுவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. ஓகே, இப்போ நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இன்னுமே உங்களுக்கு இன்னும் கிளியராக பார்க்க முடியும். எவ்வளோ கலெக்ஷன்ஸாக அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் பார்க்க முடியும். மொத்தத்தில் இது ஒரு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் JAI REKHA channel பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தருவாங்க. ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நவராத்திரியை நீங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. ஓகே, நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.